வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம ஷாருக் கான் அவர்கள் நடிப்பில் atlee ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கார்ல, jawan சொல்லிட்டு. இந்த படம் நம்ம கேப்டன் அவர்கள் நடித்த ரெண்டாயிரத்தி ஆறு வாக்கில் வெளிவந்த ஒரு படத்தோட காப்பி அப்படின்னு தயாரிப்பாளர் சங்கத்தில் புகார் பதிவு பண்ணுற வரைக்கும் போயிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். பாலிவுட் இதுக்கு முன்னாடி நிறைய ஹிட்ஸை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் சமீப காலமாக பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் பெருசாக ஹிட்டு படம் அப்படின்றத வராமே போயிடுச்சு. ஸோ இதனால் அங்கே இருக்க பெரிய பெரிய நடிகர்கள் என்ன பண்ணாங்க, நம்ம வழக்கம் போல் சவுத் இந்தியாவில இருந்து இறக்குமதி பண்ண ஆரம்பிச்சிடலாம், இங்கே இருக்கிற டிரெக்டர்ஸை மட்டுமே நம்பிக்கிட்டு இருந்தா நம்ம மார்க்கெட் நிலைக்கிறதே கஷ்டம்னு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக இங்கே கை வச்சு எடுக்க ஆரம்பித்தாங்க. அதில் ஒருத்தர் தான் atlee. atlee அவர்களை பற்றி உங்களுக்கு நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காப்புல. சாதனைகள் சார்ந்தா சொல்கிற, சோதனைகள் சார்ந்து சொல்லலை. ஆனால் நம்ம atlee அவர்கள் பாலிவுட்டில் போய் ஒரு வேலையை பார்த்துருக்காரு, வழக்கமான வேலையை பார்த்துருக்காருன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டுங்க. இது ஏதோ ரசிகர்கள் மத்தியில் மட்டும் பேசிட்டு இருந்தாங்கன்னா ஒரு கிசு கிசுப்பு நினச்சமா கடந்து போயிடலாம். ஆனால் ஒரு ப்ரொடியூசரு புகார் பதிவு பண்ணுற வரைக்கும் போயிருக்காரு. அதனால தான் இந்த ஒரு கண்டென்ட் எடுத்து மக்கள்கிட்ட பேச வேண்டியதாக இருக்குது. ஓகே, இல்லை எது எப்படியோ ஷாருக்கான் உள்ள வந்து சிக்கியிருக்க மாதிரி இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. கடந்த ரெண்டாம் தேதி பத்தான் அப்படின்ற படத்தோட டீசர் வெளியிடப்பட்டுச்சு. இது நம்ம எஸ்ஆர்கேவோட நடிப்பில் உருவாயிருக்க படம் தான். இந்த படத்தில் இவரு கூட பார்த்தீங்கன்னா தீபிகா படுகோன் நடிச்சிருக்காங்க, ஜான் ஆப்ரஹாமும் இந்த படத்தில் வராருங்க. ஸோ எஸ்ஆர்கே ஜேஏ, ஒருத்தர் ப்ரொட்டகனிஸ்ட், ஒருத்தர் ஆன்டகனிஸ்ட். இந்த படத்தை இயக்கி இருக்கிறது சித்தார்த் ஆனந்த் அப்படின்ற இயக்குனர் தான். இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அப்படின்றது எழுந்திருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா டீசரு அந்த அளவுக்கு பேர் சொல்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு குறிப்பான விஷயம் அதுலன்னு பார்த்தீங்கன்னா பல பேரும் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஹாலிவுட்ல ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் இந்த பட வரிசையில் ஒன்பதாவது பாகம் ஒன்று வெளியாகி இருந்துச்சு. இதில் உலக புகழ்பெற்ற W W E super star John Cena இருக்கார்ல, அவர் வில்லன் கேரக்டர் நடிச்சிருப்பாப்ல, ஹீரோ கேரக்டர்ல வழக்கமான நம்ம வின் டீசல் பண்ணியிருப்பாப்ல. அந்த படத்தில் என்னென்ன காட்சிகள் ஃப்ரேம் பை ஃப்ரேமாக வந்துச்சோ அதை அப்படியே காப்பி அடிச்சு தான் இந்த பத்தான் படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு டீசரை பற்றியே முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது வின் டீசல் கேரக்டர் மாதிரி நம்ம எஸ்ஆர்கேவையும், இன்னொரு பக்கம் அந்த ஜான்சினா கேரக்டர் மாதிரி ஜான் ஆப்ரஹாமையும் இந்த படத்தில் அவங்க பயன்படுத்தி இருக்கிறதா டீசரை வச்சு பல பேரும் கதைகளை கட்டவிழ்த்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இது போலலாம் போஸ்ட்டாக போட்டுக்கிட்டு இருக்காங்க, உண்மை என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பத்தான் டீசரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம். ஆக்சுவலாக சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் நைன் அந்த படத்தில் வந்த பல காட்சிகள் இந்த ஃப்ரேமோடு ஒத்து போகுன்னு சொல்லுவாங்கள்ல, அது அப்படியே இந்த படத்தோடு மேட்ச் ஆகுது. இந்த விஷயமும் பெருசாக பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சது ஒரு பக்கம். ஏன்னா ஷாருக் கான் அவர்கள் ஹிட்டு கொடுத்தே தீரணுன்ற கட்டாயத்தில் இருக்கார். இப்போ என்னதான் சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் அந்த ஒரு கட்டாயத்தில் இருக்கார், ஒரு கலைஞனா அதை நிரூபிச்சுனே இருக்கிறதுக்கு. அப்பேற்பட்ட நேரத்தில் தான் இந்த ஒப்பீடு. ஏன்னா ஆதி புருஷ் இந்த படத்தை எந்த அளவு செய் செய்ன்னு செய்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏதோ ஒன்று படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடின்னு சொல்லிட்டு முன்னோட்டமாக விட்டாங்க. கடைசியில் அது நொட்டை இது நொட்டன்னு படத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ராவணன்னு சொல்லிட்டு முகல் எம்பையர் மாதிரி இந்த சைஃப் அலிகானை பயன்படுத்தி இருக்கிறதா இருக்கட்டும், ராமன்னு சொல்லிட்டு பிரபாஸ் நடிக்க வச்சிருக்காங்க, அதை ஏற்றுக்க முடியலன்னு சொன்னாங்க. ஹனுமன் கேரக்டர் ஒன்று வருது, அதுதான் ஹைலைட்டு. லெதர் பெல்ட்லாம் மாட்டி விட்டுருக்காங்க ஹனுமனுக்கு லெதர் பெல்ட்டு. இதெல்லாம் சார்ந்து தான் ஹிந்து அமைப்பினர் அந்த படத்துக்கு எதிராக திரும்பினாங்க. அவ்வளோ பெரிய விஷயம் போயிட்டு இருக்கு. ஸோ இதோட ஆரம்ப புள்ளியும் பாலிவுட் தான். அதே பாலிவுட்ல தான் பத்தான் படம் சார்ந்தும் இந்த காப்பி அப்படின்ற பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. இது நம்ம எஸ்ஆர்கேவுக்கு கடுப்பு ஏற்படுத்தியிருக்கு, அதில் மாற்று கருத்தே இல்லை. சரி ஓகே, இந்த படம் தான் முத்திரை குத்திட்டாங்க. அடுத்து வர்ற ஒரு படம் இருக்குல்ல jawan, இதுலையாவது ஒரிஜினாலிட்டி இருக்கும், இந்த படம் பயங்கரமாக பேசப்படும் அப்படின்ற பெரிய நம்பிக்கை எஸ்ஆர்கேவுக்கு முளைச்சது. ஏன்னா அந்த படத்தோட மேக்கிங் அந்தளவு போயிட்டு இருக்கு. இந்த படத்தை எடுக்கிறது வேற யாரும் கிடையாது, நம்ம atlee தான். இங்கே தமிழில் கோல வச்சுனார்ல, அதே இயக்குனர் தான் அங்கே போயிருக்காப்புல. அவரோட குருநாதர் பேரை காப்பாற்றுற மாதிரி தான் ஒவ்வொரு படத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கார் atlee. அவரோட குருநாதர் யாருன்னு உங்களுக்கே தெரியும், டைரக்டர் சங்கர் அவர்கள். இந்த படத்துக்கு மியூசிக் பார்த்தீங்கன்னா நம்ம அனிருத்துங்க. atlee அனிருத் ரெண்டு பேரும் சேர்ந்து பட்டை தீட்டிக்கிட்டு இருக்க படம் தான் இது. இந்த படத்தில் எஸ்ஆர்கே கூட பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி நடிக்கிறாப்புல, தீபிகா படுகோன் இந்த படத்தில் இருக்காங்க, அண்ட் நயன்தாராவும் நடிக்கிறாங்க. எவ்வளோ பேர் ஸ்டார் காஸ்ட் பார்த்தீங்களா? கடந்த ஜூன் மாதம் இந்த படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, மேக்கிங்காக இருக்கட்டும் பிஜிஎம்மாக இருக்கட்டும் அப்படி ரெஸ்பான்ஸுங்க ரசிகர்கள் மத்தியில். ஸோ atlee பாலிவுட்டில் போயிட்டு மிகப்பெரிய ரவுண்ட் வருவார்னு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்க அந்த ஒரு படம் சார்ந்து சவுத் இந்தியாவில் இருக்க ஆடியன்ஸை சேர்த்து தான் சொல்கிறேன், எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த படம் அடுத்த வருஷம் ஜூன் மாதம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு இப்போவே அறிவிச்சிட்டாங்க. எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் எங்கே இஷ்யூ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த jawan படம் நம்ம கேப்டன் சார் நடிப்பில் தமிழில் வெளியாகி இருந்துச்சுல perarasu, அந்த படத்தோட காப்பின்னு அப்பட்டமாக ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சுட்டாங்க. சரி, இவங்களுக்கு வேறு வேலை இருக்காது, atlee எதை தொட்டாலும் குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க இவங்க, அதனால எப்போ நடக்கிற ஒன்று நாங்கள் முதல்ல நினச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாணிக்கம் நாராயணன் அப்படின்ற தயாரிப்பாளர் பேர் உள்ள அடிபட்டுச்சு. என்னடா இது ப்ரொடியூசர் கவுன்சில் சார்ந்து இருக்கவங்களா இந்த விஷயத்துக்குள்ள வராங்களே, சாதாரணமாக தெரியலன்னு சொல்லிட்டு நூல் பிடிச்சி போனதான் தெரியுது. இந்த மாணிக்க நாராயணன் இந்த perarasu படம் இருக்குல்ல, அதோட இப்போதைய உரிமையாளர். இந்த விவகாரம் சார்ந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் புகாரே பதிவு பண்ணியிருக்காப்புல மாணிக்கம் நாராயணன். இது சார்ந்த ஒரு பல விஷயங்கள் சொல்லியிருக்காருங்க. என்னென்ன சொல்றாப்புலன்னா, ரொம்ப நாளுக்கு முன்னாடியே என் காதுக்கு இது போல செய்தி வந்துட்டே இருந்துச்சு சார், உங்களோட perarasu படத்தோட மைய கதை இருக்குல்ல, அதை வச்சு தான் இந்த ஹிந்தியில் jawan ஒரு படத்தை நம்ம atlee தம்பி எடுத்துட்டு இருக்காப்புல, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா, உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கினாங்களா அப்படின்ட்டு இவர்கிட்ட கேட்டிருக்காங்களாம். இவர் ஆரம்பத்தில் சரி கதை அப்படின்னா கொஞ்சம் டச் இருக்குதான் செய்யும், இதை நம்ம பெருசாக எடுத்துக்க வேணான்னு கடந்து போயிருக்காராம். அதுக்கப்புறமா திரும்ப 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 பல பேருமே இந்த சினிமா விமர்சகர்களாக இருக்கட்டும், இந்த சினிமா இண்டஸ்ட்ரி சேர்ந்த பல பேருமே இவர்கிட்ட தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, சார் கதை இது போல் வெளியே வந்துகிட்டு இருக்கு, என்ன மாதிரி கதைன்ட்டு perarasu கதையை அப்படியே எடுத்து வச்சிருக்க மாதிரி இருக்கு சார், நீங்கள் எதுவுமே ரியாக்ட் பண்ணாமல் இருக்கீங்களே அப்படின்னு இவர்கிட்ட கேட்கவே ஒரு கட்டத்தில் இவர் என்ன பண்ணிட்டாரா, ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்னால் பரவாயில்ல, இத்தனை பேர் தொடர்ந்து சொல்கிறாங்க அப்படின்னா விஷயம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு இவர் முடிவு பண்ணிட்டு இருக்காருங்க. முடிவு பண்ண மாணிக்கம் நாராயணன் ஒரு லெட்டரை எழுதியிருக்காப்லையா. இந்த தயாரிப்பாளர் சங்கம் இருக்குல்ல, அதுக்கும் இந்த திரைப்பட சம்மேளனம் இருக்கு பாருங்க, ரெண்டு அமைப்புக்கும் சேர்த்து லெட்டர் எழுதியிருக்காப்ல. ஆக்சுவலாக இந்த லெட்டர் எழுதி அவர் அனுப்பியிருந்தது பார்த்தீங்கன்னா இன்னிலிருந்து கரெக்டாக இருபத்தைந்து நாட்களுக்கு முன்னாடி அப்பவே அல்லது அனுப்பிச்சிட்டு இருக்காப்ல. ஆனால் இப்போதான் ரிவியல் பண்ணியிருக்காரு என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அந்த லெட்டர்ல அவர் தெளிவாக சொல்லிட்டாராங்க, இது போல பல பேர் என்கிட்ட சொல்றாங்க, இது போல perarasu படத்தோட மைய கதை இருக்குல்ல, அதை வச்சுதான் jawan படத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க அது இதுன்னு. பாலிவுட்ல அவங்க எதனா பண்ணாங்கன்னா ஓகே விட்டுறலாம், ஆனால் இங்கேருந்து ஒருத்தர் போயிருக்காப்புல டைரக்டர்னு, அவர் சார்ந்த படம், அந்த படத்தை எழுதி இயக்குறதே அவர் தான். அப்படி இருக்கிறப்ப perarasu படத்தோட கதை சார்ந்து என் காதுக்கு இது போல தகவல் வருதுன்னா இதை சங்கங்கள் பார்த்து ஆவணம் செய்யணும் அப்படின்றாரு. என் படத்தோட காப்பி தான் அப்படின்னு பொத்தாம் பொதுவாக போட்டு இவர் அடிக்காம, இது போல தகவல் என் காதுக்கு வந்துகிட்டு இருக்கு, பார்த்து சங்கங்கள் என்ன ஆவணம் செய்வீங்களோ வழக்கமா அதை செஞ்சா நல்லது அப்படின்றாரு. It means அதை கிராஸ் செக் பண்ண சொல்றாரு. ஒரு வேளை இந்த படத்தோட மைய கதை அப்படியே அது இருந்துச்சுன்னா பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடும். சரி, இந்த விஷயத்த பத்து புகார்களில் ஒரு புகாராக தான் தயாரிப்பாளர் சங்கம் பார்க்க போகுதுன்னு பார்த்தா கிடையாது. வர்ற ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் இந்த விவகாரம் சார்ந்து விசாரிக்கிறோம் அப்படின்ட்டு அந்த சங்கமே முடிவு பண்ணி சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமான தகவலை இப்போ வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை விசாரணை மட்டும் கொஞ்சம் வீரியமாக போகுது அப்படின்னா, இப்போ jawan படம் சார்ந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கார்ல நம்ம atlee அவர்கள், அவர் இங்கே வந்து இவங்ககிட்ட பேச்சு கொடுக்க நேரிடும். பஞ்சாயத்தில் அவர் அமர வச்சு என்ன தம்பி ஏது தமிழ் ஃபுல்லாக பேச ஆரம்பிப்பாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஆக்சுவலாக அட்லியை வரவழைக்கிற ஒரு திட்டம் இருக்கிறதாவும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஒன்பதாம் தேதிக்கு மேலே தாங்க எதுவாக இருந்தாலும் தெரியும். கேப்டன் கேப்டன் தான். அவர் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரோ இல்லையோ, ஆனால் அவரோட தாக்கம் அப்படின்றது சாமானியர்கள் மத்தியிலே எதிரொலிக்கும், திரைப்பட கலைஞர்கள் மத்தியில் எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்காக சிறந்த உதாரணம் jawan படம் வரைக்கும் எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் ரிலீஸ் ஆன படம் தான் perarasu. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த படத்தில் நம்ம கேப்டன் டோல் ரோல் பண்ணியிருப்பாப்புல, வேற லெவலில் இருக்கும். அவருக்கே உரித்தான அந்த வசனங்கள் டெலிவரி பண்ணுற விதம் எல்லாமே வேற லெவலில் இருக்கும். இந்த படத்துக்கு கதாசிரியராகவும் இயக்குனராகவும் இருந்தவர் உதயன். இந்த படத்தை தயாரிச்சதப்ப யாருன்னு பார்த்தீங்கன்னா காஜா மொய்தீன். ஆக்சுவலாக முதலே சொல்லியிருந்த மாணிக்க நாராயணன் உரிமையாளர்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் அதெல்லாம் மென்ஷன் பண்ணுறேன். இந்த படத்துக்கு தயாரிப்பாளர் மென்ஷன் பண்ணாத காரணம், காஜா மொய்தீன் இறந்த பிற்பாடு மாணிக்க நாராயணன் இருக்கார்ல, அவர்கிட்ட இந்த படத்தோட ரைட்ஸ் வந்துடுதுங்க. ஏன்னா இந்த படம் உருவாகிட்டு இருந்தப்ப நிதி உதவி பண்ணது அவர் தான், மாணிக்க நாராயணன். அண்ட் காஜா மொய்தீன் சார்ந்து எந்த ஒரு படமாக இருந்தாலும் அவ்வப்போது நிதி உதவி பண்ணிட்டு இருந்ததும் அதே மாணிக்க நாராயணன் தான். ஸோ அதனால தான் காஜா மொய்தீன் அவர்கள் மறைஞ்ச பிற்பாடு இந்த படத்தோட ரைட்ஸ் முழுக்க முழுக்க அவர் வசம் போயிடுச்சு. இந்த படத்தை உருவாக்குறதுக்கு எட்டு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த பட்ஜெட்டே இவ்வளோ தான். இப்போ நினச்சி பாருங்க, எட்டு கோடியில் என்ன எடுக்க முடியும் படம்? அந்த அளவுக்கு சம்பளத்தை ஒவ்வொருத்தரும் ஏற்றி வச்சிருக்காங்க. இவ்வளோ குறைவான பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் அந்த டைமில் வசூல் பண்ணது எவ்வளோ தெரியுமா? மினிமம் பதினான்கு கோடி ரூபாய்க்கு மேலே. அதுவும் நைன்டி பர்சன்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து அப்படி கொட்டுது. இந்த படத்துக்கு சரியான ரெஸ்பான்ஸுங்க. சரி, இப்போ அந்த பஞ்சாயத்துக்குள்ளே வரலாம். இந்த perarasu படத்தோட மைய கதையை வச்சு தான் jawan படம் உருவாகிட்டு இருக்கிறதா அந்த குற்றச்சாட்டு எழும்பிருக்குல்ல. அப்படி ஒரு வேளை அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த படத்தோட கதையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காசி விஸ்வநாதன் அப்படின்ற நம்ம ஹீரோ விஜயகாந்த் ஒரு ஹீரோ. இன்னொரு விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா PERARASU பாண்டியன் அப்படின்ற கேரக்டர்லாம் நடிச்சிருப்பாப்ல. அவர் ஒரு ரிவெஞ்ச் கில்லர். அதாவது இவங்களோட குடும்பத்தை ஒரு சில அரசியல்வாதிகள் அப்போ கருவறுத்திருப்பாங்க. அதை சார்ந்து பழிவாங்குற நடவடிக்கையில் இந்த PERARASU பாண்டியன்ற விஜயகாந்த் ஈடுபட்டிருப்பாப்ல. படத்தோட ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதன் தான் மெயினான ஒரு பிரைமரி ஹீரோ அப்படின்ற மாதிரியே காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் கிளைமேக்ஸ் போக போக தான் நம்மளுக்கே புரியும், நெகட்டிவ் ஷேடு இருந்தாலும் அந்த PERARASU பாண்டியன் தான் உண்மையான ஹீரோப்பா படத்தில் அப்படின்ற புரிதல் நம்மளுக்கே கொடுப்பாங்க. இந்த அளவு திரைக்கதையில் ஒரு மாயஜாலத்தை கையாண்டிருப்பாங்க. இதுவும் கிளைமேக்ஸில் ஒரு அல்டிமேட் பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா PERARASU பாண்டியன் தியாகம் பண்ணுற மாதிரிலாம் காமிச்சு இந்த காசி விஸ்வநாதன் கேரக்டரோட ஒரு படி மேலே வச்சிருப்பாங்க. சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஆனால் விறுவிறுப்புக்கு படத்தில் பஞ்சமே இருக்காதுங்க. யாராவது இப்போ வரைக்கும் PERARASU படத்தை பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த படத்தை அந்தளவுக்கு விறுவிறுப்பாக கொண்டு போனதே பார்த்தீங்கன்னா ஒரு சில துப்பறியும் காட்சிகள் தான். அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருப்பாங்க எல்லாத்தையுமே. இப்பேற்பட்ட ஒரு நல்ல ஹிட் அடித்த படத்தோட மைய கதையை கையில் வச்சுக்கிட்டு தான் நம்ம atlee அங்கே jawan சார்ந்து பார்க்கறதா அந்த வேலையை பார்க்கறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, சொல்லப்பட்டுட்டு இருக்கு, அவ்வளோதான். ஆக்சுவலாக இந்த நேரத்தில் சோஷியல் மீடியாவில் நிறைய நெட்டிசன்ஸ் அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. யாரை பற்றி கண்டென்ட் வருதோ இல்லையோ, நம்ம atlee அவர்களை பற்றி ஒரு கண்டென்ட் வந்துருச்சுன்னா எடுத்துகிட்டு வந்துடுவாங்களே, எல்லா வீட்டில் இருக்க சாமான் மூட்டெல்லாம் இங்கே ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, மீண்டும் மீண்டுமாப்பா, எத்தனை வாட்டிப்பா உன்னை பற்றி நாங்கள் சொல்கிறது, திரும்ப இதே போல் பண்ணுறீங்கன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது உங்களோட மொதல் படமான ராஜா ராணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணீங்க, படம் உண்மையிலேயே மேக்கிங் வேற லெவலில் இருந்துச்சு, ப்ரூவ் பண்ணிட்டீங்க. உங்கள் குருநாதர் பேரை நீங்கள் இன்னொரு வாட்டி ஃபுல்லாக பறை சாட்டிட்டீங்க, அந்த அளவுக்கு வேர்த்தாக இருந்துச்சு படம். ஆனால் எங்களை ஏமாத்திட்டீங்க, அது மௌனராகம் அப்படின்னாங்க. ரெண்டாவதா தெரி, இதுவாக ஆக்சுவலாக ஒரு விஜயகாந்த் படத்தோட காப்பின்னு பச்சையா முத்திரை குத்துனாங்க. இந்த சத்திரேன்னு சொல்லிட்டு கேப்டன் நடிப்பில் ஒரு மெகா ஹிட் அடித்த படம் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த படத்தோட கதையை அப்படியே எடுத்து தான் விஜய் அவர்களை வச்சு தெரின்ற படத்தை நீங்கள் பண்ணீங்கன்னு இன்னொரு பெரிய முத்திரை. இதோட அடங்குச்சா இல்லையே. அடுத்து மெர்சல், அபூர்வ சகோதரர்கள் படத்தையும் மூன்று முகம் படத்தையும், உலகநாயகன் படம், சூப்பர் ஸ்டார் படம் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு கதைக்களத்தை புதுசாக கொண்டு வந்து மெர்சல் அப்படின்ட்டு ஒரு காக்டெயிலை கொடுத்தீங்க அப்படின்ட்டு இன்னொரு குற்றச்சாட்டு. சரி, மூணு படத்தோட முடிஞ்சிடுன்னு பார்த்தா கடைசியாக பிகில், இதுவும் விஜய் சார் நடிப்பில் உருவான படம் தான். பிகில் படத்தை பற்றி இந்த வாட்டி தமிழ் படத்தோட காப்பின்னு சொல்லலை, இந்த ஷாருக் கான் அவர்கள் நடிப்பில் உருவாகி இருந்த சக்தா இந்தியா படம் இருக்குல்ல, அதோட காப்பின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த நான்கு படங்களை கடந்து இப்போ ஐந்தாவது படமாக அவங்க காப்பின்னு கை காட்டுறது jawan. பாவங்க atlee. ஆனால் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கனெக்ட் இருக்கு பார்த்தீங்களா, ஷாருக் கான் அவர்கள் நடித்த படத்தோட கதை தமிழ் படமான பிகில கொண்டு வந்ததாகவும், தமிழ் படமான PERARASU கதையை இப்போ பாலிவுட்டுக்கு அதே ஷாருக் கான் நடிக்கிற படத்துக்கு அவர் கொண்டு போயிருக்கிறதாகவும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஆடியன்ஸ்க்கே தெரியாமல் ஒரு சில விஷயங்களை அவர் பண்ண போய் கடைசியில் ஆடியன்ஸே அதை கண்டுபிடிச்சி வெட்ட வலிச்சு கொண்டு வந்ததுக்கப்புறம் ஏழு சுரங்கள் தான் இருக்குது, மாற்றி மாற்றி போட்டால் பாட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும் இசை கேட்கறதுக்கு, அதே மாதிரி தான் படமும் அப்படின்னு அட்லிக்கே உரித்தான அந்த சமாளிப்பு மூமெண்ட் இருக்குல்ல, அதை சார்ந்து பல பேரும் பதிவுகளை போட்டு போயிட்டே இருக்காங்க. சரி, பசங்க ஏதோ ஒன்று நிறுத்துறாங்களா பார்த்தீங்கன்னா இல்லை, ட்விட்டரில் எங்கே பார்த்தாலுமே நம்ம அட்லியோட முகத்தை தான் ஃபுல்லாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் இந்த குறிப்பிட்ட பதிவு கிரேசியானதுன்னு ஒருத்தர் போட்டிருக்காப்புல, jawan படம் பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாரும் விஜயகாந்த் நடித்த PERARASU படத்தை ஒரு தடவை பார்த்துட்டு வாங்கன்னு போட்டிருக்காரு.
ஆக்சுவலாக விக்ரம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம லோக்கி இருக்காப்ல, லோகேஷ் கனகராஜ், அவர் இந்த விஷயத்த சொல்லியிருந்தாப்ல, கைதி படம் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை தொடர்ந்து வெந்து தணிந்தது காடு படம் சார்ந்து கௌதம் வாசுதேவ் அவர்களும் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாப்ல, நைட்டு தூங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வரிசையில் இப்போ நம்ம அண்ணனும் இணைஞ்சிருக்க மாதிரி தான் இந்த பதிவை போட்டிருக்காங்க. அதுவும் எந்த படத்துக்கு எந்த படத்தை பார்த்துட்டு வர சொல்கிறாங்க பாருங்க. அடுத்து இந்த பதிவில் முன்னாடிலாம் படம் வந்ததுன்னு தான் சொல்லுவானுங்க, எந்த படம்னு, இப்போலாம் படம் எடுக்கும் போதே சொல்லிடுறானுங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை ஆக்சுவலாக சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் தாங்க. நாம படம் முழுமையாக ரிலீஸ் ஆன பிற்பாடு இது அதுன்னு சொன்னால் ஓகே, படக்குழுவுக்கும் பாதிப்பு இருக்காது, அதுக்கப்புறம் யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் பெருசாக யாரும் கண்டுக்க போகிறதில்ல. ஆனால் படத்தை இப்போ தான் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அது முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி, ஏன்னா படத்துக்கு இன்னும் டீசரும் வரல, ட்ரெய்லரும் வரல, டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் தான் வந்திருக்கு. அதுக்குள்ளே இவ்வளோ விஷயத்தை போடுறாங்கன்னா இந்த பதிவு கொஞ்சம் யோசிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்குது. இல்லை அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை ராதாரவி சாரோட டைலாக் டெலிவரி ஒன்று மறக்கவே மாட்டோம். கூட்டி கழிச்சு பாருங்கடா, எல்லா படமும் அப்படி தான் இருக்கும் அப்படின்றாங்க. அதாவது இப்போ வர எந்த படமாக இருந்தாலும் முந்தைய படங்களோட தாக்கம் அப்படின்றது அதில் வந்து ஏதாவது ஒரு சீனோ இல்லை கதையோட ஒரு பகுதியோ இந்த படத்தில் கண்டிப்பாக வந்துடும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா jawan படத்தில் perarasu சாயல் வந்தால் இப்போ என்ன, எல்லா படமும் அப்படி தான் இருக்குது கிட்டத்தட்ட, எந்த டைரக்டர் எடுத்தாலும் அப்படின்றாங்க. யோசிக்கக்கூடிய ஒரு பதிவு தான் அது. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயங்கள்னு எதுவுமே இல்லை. ஜஸ்ட் மனவினா மட்டும் எனக்கு ஒன்று இருக்குங்க, அதுக்கான உங்களோட பதில் எதிர்பார்க்குற அவ்வளோதான். காப்பி அடிக்கிறதுக்கும் தனி திறமை வேணும் அப்படின்னு அட்லியோட ஆதரவாளர்கள் பல பேர் இப்போ இருக்க சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ அவங்களே ஒத்துக்கிறாங்களா காப்பி தான் அடிக்கிறாருன்னு? சரி, அதை விட அதுக்குள்ளே போவேணாம். இப்போ அடுத்து அனிருத் அவர்கள் இருக்காங்களே, அவர் சார்ந்த பல பேரும் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ அட்லின்ற ஒருத்தர் சார்ந்த குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டாங்க. அடுத்து படத்தோட இசை இந்த பாடல்களை வெளியே வர்றப்ப இந்த பாட்டு ஏற்கனவே அணியோட அந்த பாட்டாச்சு, இந்த பாட்டு இன்னொரு இங்கிலீஷ் பாட்டில் ஒரு டியூன் ஆச்சு, அது இதுன்னு கலப்ப ஆரம்பிப்பாங்க. ஸோ jawan வர்றதுக்குள்ள நிறைய எதிரிகளை தாண்டி தான் வரணும் போல இருக்கு. படத்துக்கு டைட்டில் வேற jawan அப்படின்னா சோல்ஜர்னு அர்த்தம். இன்னும் எத்தனை பேர் அந்த படக்குழு சமாளிக்க போகுதுன்னு தெரியல. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.